எஸ் மக்களே, இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சது. வினோத்தோட சம்பவங்கள் தான் சில இருந்தது. ஸோ வினோத்தோட P R team and national fans யார் இருந்தாலும் இன்றைக்கி என்னுடைய ரிவ்யூ உங்களுக்கு பிடிக்காது. நான் முதலே டிஸ்க்ளைமர் சொல்லிடுறேன், ப்ளீஸ் ஒதுக்கிக்கோங்க. எனக்கு தோன்றது தான் நான் சொல்ல முடியும். அதே இடத்துல இதை விட்டேன் அதை விட்டேன்ட்டு வராதிங்க. என் மைண்டில் என்ன ஏறிச்சு ஷோ பார்த்து அப்படிங்கிறது தான் என்னால் சொல்ல முடியும். உங்களுக்கு ஒத்து வரலைன்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். எனக்கு இன்றைக்கி சில விஷயங்கள் பிடிக்கல, அதை நான் அட்ரஸ் பண்ணி தான் ஆகணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் காலங்காத்தால எழுந்த உடனே இந்த பொய்யை நான் ஆரம்பிச்சிருச்சு. நேராக போய் திவ்யா கூட சமையலுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு விஸ்கு விஸ்குன்னு வருது. வெளியில் வந்து யாராவது இதை இது இது என்னமோ பிக் பாஸ் மாதிரி பிஹேவ் பண்ணுது. யாராவது விசில் வாஷிங் பண்ணுங்க அப்படிங்குது வந்து எல்லாருக்கிட்டையும். வினோத் தான் விசில் வாஷிங்கில் இருக்காரு போல் இருக்கு. உடனே இவரை யாரும் சொன்னாங்க, சபரி நீயே போய் பண்ணுடி அப்படின்னு அவர் மாதிரி கிண்டலாக விளையாட்டாக சொன்னார். அதுக்கு அது இல்லை இல்லை நான் குக்கிங் நான் வந்து குக்கிங் எடுத்துக்கிட்டேன். யார் இவளுக்கு கொடுத்தது? இவ கண்டஸ்டன்ட்டே கிடையாது. ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன ஹெல்ப் தேவைன்னு கேட்டு பண்ணணும். அதை விட்டுட்டு இவனா நான் குக்கிங் எடுத்துக்கிட்டேன், யாராவது விசில் வாஷ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சட்டம் போட்டால் யார் கேட்பா? சரி, எனக்கு சாண்ட்ராவெல்லாம் பெருசாக பிடிக்காது. ஆனால் இந்த இடத்துல சாண்ட்ரா தப்பாலாம் ஒன்றும் சொல்லலை. நீ வேணால் விசில் வாஷிங் எடுத்துக்கோ, நாங்கள் குக்கிங்கில் நானும் திவ்யாவும் தான் இருக்கோம் அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக தான் சொன்னாங்க. இது உடனே என்கிட்ட இந்த டோன்லாம் வச்சுக்காதீங்க, நான் கண்டஸ்டன்ட்டே இல்லை, உங்கள் பெர்ஃபார்மன்ஸ்லாம் என்கிட்ட காமிக்காதீங்க. இப்போ நான் என்ன சொன்னேன், விசில் வாஷ் எடுத்துக்கோ தானே சொன்னேன் அப்படின்னு சாண்ட்ரா கேட்டதுக்கு நீங்கள் இந்த டோன்லலாம் என்கிட்ட பேசாதீங்க அப்படின்ட்டு நான் பொதுவாக தான் சொன்னேன், உங்ககிட்டலாம் ஒரு தனியாக சொல்ல அப்படின்ட்டு விஸ்கு விஸ்குன்னு போயிடுச்சு. விசில் வாஷிங் என்னமோ கடைசியில் வினோத் தான் வந்து பண்ணுறாரு. உள்ளே போய் இப்போ புலம்புது புலம்புது, ஐயோ இங்கே ஒரே டாக்ஸிக்காக இருக்கான். ஏமா நல்லா இருந்த வீட்டில் டாக்ஸிசிட்டி தூக்கி கொண்டாந்து போட்டதே நீ தான். எனக்கு சீரியஸாக இதெல்லாம் பேசுகிறதுக்கு எனக்கு பயங்கர டாக்ஸிக்காக எரிச்சலாக இருக்குது. ஏன்னா இருக்கிற ரெண்டு பெரிய டாக்ஸிசிட்டி போயிடுச்சு. அப்பாடா ஒரு வாரம் நிம்மதியாக பார்க்கலாம் நான் சீரியஸாக நினச்சேன். ஓகே ஜாலியாக தான் இருக்கும், ஃபன்னாக தான் இருக்கும், பார்த்துக்கலாம் அப்படின்னா இருக்கிற எல்லா டாக்ஸிசிட்டி கூட தலையில் போட்டுருச்சு. விக்ரம் கிட்டே சேட்ரா கிட்டே இது வன்மத்தை கொட்டுது. வினோத்தை தூக்கி ஏற்றி விட்டு பீக்கில் உட்கார வச்சிருச்சு அவருக்கு. இத்தனைக்கும் போகிற வரைக்கும் வினோத் கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்த ஆள் தான் இது. வெளியில் போய் வினோத்துக்கு இருக்கிற ஓட்டை பார்த்துட்டு உள்ளுக்குள்ளே வந்து வினோத்துக்கும் திவ்யாவுக்கும் சப்போர்ட்டு. ஏன்னா ஓட்டிங்கில் அவங்க ரெண்டு பேரும் டாப் டூவில் இருக்கிறதுனால அவங்க ரெண்டு பேருக்கு சப்போர்ட் பண்ணி நெகட்டிவிட்டி வெளியில் இருக்கிற விக்ரமையோ ச சாட்ராவே அடித்தா தனக்கு பெரிய பாப்புலாரிட்டி கிடச்சிரும்னு நினச்சிட்டு இந்த மக்கோட பண்ணுது. அவ்வளோ இரிட்டேஷனாக இருக்குது. என்னென்ன வார்த்தை சொல்லுது பாருங்கள். சீரியல் நடிக்கிறவங்க இங்கே வந்து நடிக்கிறாங்க, சீரியலில் நடிக்கிற மாதிரி பயங்கர ஆக்டிங்காக இருக்குது அப்படின்ட்டு கேட்க வைக்க வைக்கப்படுற மாதிரி வேறு ஒரு அசிங்கமான ரியாக்ஷன் ஒன்று பண்ணுது. கிறிஸ்டபர் மாதிரி மூஞ்சி வச்சுட்டு என்னென்னலாம் பண்ணுறாங்க. சி வெளியில் கம்பேர் பண்ணி மீம்ஸ் போடுறாங்க, என்னத்தையும் போட்டு போகிறாங்க. இவன் எப்படி அதை உள்ளே சொல்லலாம்? வீக்கெண்டில் விஜய் சேதுபதி கேட்க மாட்டாருங்கிறதுக்காக என்ன வேணாலும் பேசுவாளா இவன்? இதுவே கண்டஸ்டண்ட்டாக தான் பேச முடியுமா? கண்டஸ்டன்ட் இல்லைங்கிற தைரியம் தானே. அதுக்காக ஒருத்தவங்களை எவ்வளோ ஷேம் பண்ணுவடி. சாண்ட்ரா எப்படிப்பட்டவங்கள வேணாலும் இருந்துட்டு போட்டீங்க, யாரும் சாண்ட்ராக்கு சப்போர்ட் பண்ணலை.
சாண்ட்ராக்கும் சப்போர்ட் பண்ணல, இன்ஃபேக்ட் விக்ரமுக்கும் கூட சப்போர்ட் பண்ணல. அவங்க அந்தந்த நிமிஷம் என்னென்ன பண்ணாங்களோ அதை வச்சு நாங்கள் ஒரு ஜட்ஜ் பண்ணிட்டு கொண்டு வந்திருக்கோம். அது ஒரு மாதிரி போக போகுது. சி மக்கள் ஜட்ஜ் பண்ணிக்கிறாங்க, ரிவ்யூவர்ஸ் பேசிக்கிறாங்க. நீ கண்டஸ்டண்ட்டாக தானே பேசணும், நீ என்ன மக்கள் பேசுகிறதெல்லாம் எடுத்துகிட்டு போய் எல்லாரையும் ஷேம் பண்ணி பேசுறது? எனக்கு ஒன்றே ஒன்று தான், வியானா மக்கள் ஒன்றுமே சொல்லலையா? சொல்லிக்கிறது என்னையெல்லாம் வந்து நான் நல்லா விளையாட்டுருந்தேன்னு சொன்னாங்க, அந்த ஒரு நாளில் தான் எனக்கு போயிடுச்சு அப்படின்னு வினோத்துக்கிட்ட அட்வைஸ். நீ அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு நாளில் ஒரு வாரத்தில் விட்டுறாத. அதுக்கு முன்னாடி நான் சூப்பர் கேமராக இருந்தேன் தெரியுமா, அந்த ஒரு வாரத்தை தான் விட்டேன். அப்படி எப்படின்னு உருட்டுது. எனக்கு இதை முதலிருந்தே பெருசாக பிடிக்காது. ஏன் ஆடியன்ஸ் யாருக்குமே இதை பெருசாக பிடிக்கல. ஏன்னா ஓவர் கிரிஞ்சு டோனில் ஒரு மாதிரி பேசுது, சண்டை வந்தால் ஒரு டோனில் பேசுது. இப்போ மறுபடியும் அந்த கம்ப்ளீட் கிரிஞ்சு டோன் கான்ஷியஸாக கிரிஞ்சு டோனில் மட்டும் பேசுது, ஒரிஜினல் டோன் எடுக்கிறதே இல்லை. இறுக்கி விளக்கி வெக்கினுக்கிட்டு இதுக்கு அவ்வளோ பேர் இருக்குது. இதுக்கிட்ட போய் யாராவது பொய்யனா பொய்யான்னு இதை கூப்பிட்டா இதுக்கு நல்லா இருக்குமா? ஏய் கிரிஞ்சு அப்படின்னு கூப்பிட்டா நல்லா இருக்குமா? ஏய் ஓவர் சீனு அப்படின்னு கூப்பிட்டா நல்லா இருக்குமா? இதெல்லாம் வியனாக்கு இருக்கிற பேர் தானே. வெளியில் கூப்பிட்டா வியனா ஒத்துப்பாளா? உள்ளே போய் எதுக்கு எல்லாரையும் அப்படி பண்ணிட்டு இருக்கா? பிடிக்குது பிடிக்கல மக்கள் டிசைட் பண்ணிக்கிட்டோம். இவன் யார் அதை பேசுறதுக்கு? இவன் கண்டஸ்டன்ட் கூட இல்லை. கண்டஸ்டண்ட்டாக போயிருந்தா கூட ஆதிரை மாதிரி சரி ஏதோ போட்டிக்கு பண்ணுறா, தன்னை தன்னை நிலைநிறுத்திக்க பண்ணுறான்னு நம்ம சொல்லலாம். நீ வெறும் கெஸ்ட்டு, வந்தமா தின்னமா தூங்குனமான்னு இல்லாமல் வம்பிழுத்து உரண்டு இழுத்துக்கிட்டு. சி எனக்கு என்ன தெரியுமா மக்களே டவுட்டு, நெகட்டிவ் பாப்புலாரிட்டி நிறைய பாப்புலாரிட்டி நம்ம வந்துருவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வியானாக்கு, அதுதான் நடக்கவும் செய்யுது. இந்த நெகட்டிவிட்டியை தான் எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க சேனல். அதை தெரிஞ்சுக்கிட்டு சரி எப்படியாவது நம்ம வந்து பேசும் பொருள் ஆகிடணும் அப்படின்னு சொல்லி பர்பஸ்ஃபுல்லாக அந்த பொம்பளை பண்ணுற மாதிரி தான் இருக்குது எனக்கு. ஸோ இந்த பிரச்சனை முடியுது காலையில். இதுக்கப்புறம் ஒரு பாட்டை போடுறாங்க. எனக்கு என்னென்னா ஹண்டர் வண்டார் சாங்கெல்லாம் வாட்டர்மெலனுக்கு தேவையா? டே சேனலு என்னடா பண்ணுறீங்க? தலையை சுற்றி தூக்கி போட்டு உடைக்க வேண்டிய தர்பூசணிக்கு ரஜினி பாட்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. சீரியஸாக அந்த பாட்டு கேட்டோன்னே எனக்கு அப்செட்டு. வரப்போகிறது திவாகரன் தெரியும், நம்ம பார்த்துட்டோம். நான் பாட்டை கவனிக்கவே இல்லை. இப்போ ஒன் ஹவர் எபிசோடில் தான் பாட்டை கவனிக்கிறேன். ஹண்டர் வண்டார் சாங் what? தர்பூசணிக்கு இந்த பாட்டு தேவையா? நான் சீரியஸாக தான் கேட்குறேன். அவன் அவனையும் ஆல்ரெடி ஒரு ஸ்டார் ஸ்டார்னு உயிரை வாங்கிட்டு இருக்கான். அதில் சூப்பர் ஸ்டார் பாட்டை வேற போட்டு, ஐயோ கடவுளே. தர்பூசணி பிரவீன் காந்தியும் உள்ளே வராங்க. பிரவீன் காந்தி ஒரு பக்கம் பேசியே சாவடிச்சிருப்பார் போட்டுருக்கு. நல்ல வேளை நான் பகலில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பார்க்கல, ஒன் ஹவரில் மட்டும் தான் பார்த்தேன். தர்பூசணி வந்த உடனேயே பிக் பாஸ் சொல்லிட்டாரு, வினோத்தை போய் கட்டி பிடிச்சி என்னமோ பண்ணிகிட்டு இருந்தார், உள்ளவே பிரச்சனை பண்ணாமல் இருங்கன்னு சொல்லி சொன்னார் பிக் பாஸ். பட் அது வந்துருச்சு, ரைட்டே சண்டை வந்துருச்சு. சி வினோத்துமே கொஞ்சம் ஓவராக ஆடுற மாதிரி தான் இருக்குது. எனக்கு பொதுவாக தர்பூசணி பிடிக்காது, எப்பயுமே பிடிக்காது. ஆனால் அதுக்காக வினோத் பண்ணுறது கரெக்டுன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? வினோத் நிறைய தப்பு பண்ணார் இன்றைக்கி. உள்ளே வந்தோடனே தர்பூசணி வினோத்துக்காக பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா வினோத், ஆனால் வினோத் பக்கத்துலேயே போகல, அவருக்கு தெரியும். ஏன்னா அவர் பேர் கெட்டு போனதுக்கு ஒரே காரணம் வந்து தர்பூசணி தான் ஃபஸ்ட் ஹாஃபில். ஸோ அது பக்கத்துலேயே அவர் நெருங்க உள்ள இவர் போய் போய் மேலே விழுந்தார். அது ஒன்று நடந்துக்கிட்டே இருந்துச்சு. Vinod sir Vinod sir Vinod sir தர்பூசணி ரொம்ப ட்ரை பண்ணுச்சு. பட் அவர் பக்கத்தில் விடவே இல்லை முதல்ல ஸ்டார்டிங்கில் ரொம்ப நேரம்.
இவங்ககிட்ட பெருசாக வச்சுக்கூடாது அப்படிங்கிறதுல அவர் தெளிவாக இருந்தார். ரெண்டு மூணு ஜோக் மட்டும் அடிச்சாரே ஒழிய அந்த ஜோக்குக்கு வந்து இவர் திவாகர் ட்ரிகர் ஆகலை அப்படின்னோடனே விட்டுட்டார் வினோத். அதான் ஜஸ்ட் உள்ளே போய் உட்காந்து வெளியில் பயங்கர வியூஸ் அது இதுன்னு சொல்லும்போது பிக் பாஸ் பிடிச்சி திட்டி விட்டாரு. வெளியில் இருக்கிறதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு திட்டு திட்டார். அதுக்கப்புறம் இந்த படப்பட்டி டாஸ்க் கொண்டு வந்தது. போய் இந்த பாலை ஊதணும். ஒரு டேபிளில் வந்து நிறைய ரெட் பால், மூணு கோல்டு பால் இருக்கும். மூணு கோல்டு பால் நிறுத்த தேர்ட்டி தௌசண்ட், ரெண்டு நிறுத்தினா டுவெண்ட்டி தௌசண்ட், ஒன்று நிறுத்தினா டென் தௌசண்ட். அதை விக்ரமாலையும் சபரியாலையும் அரோராவாலையும் சாண்ட்ராவாலையும் பண்ண முடியல. வினோத்தும் திவ்யாவும் ஆளுக்கு ஒரு ஒரு பால் நிறுத்திட்டு வந்தாங்க. இந்த டாஸ்க் முடிஞ்சோடனே பிரவீன் வராரு. இங்கே தான் சம்பவம் ஆரம்பிக்குது. பிரவீன் உள்ளே வரும்போது வினோத்துக்கு பயங்கர எக்ஸைட்மெண்ட். பிரவீன் வந்து அவரோட ஃப்ரெண்ட் இல்லையா, ஸோ அவர் வந்து பிரவீன் வந்து தன்னை பாராட்டி சீராட்டி கொண்டாடுவாருன்னு ஒரு நினப்பில் இருந்தார் போல் இருக்கு. ஆனால் என்ன ஆச்சு, நேற்று வியானா வந்து விக்ரமுக்கு ஒரு சம்பவம் பண்ணுச்சுல்ல, அதே மாதிரி சம்பவம் ஆகி போச்சு. வந்தார், கட்டி பிடிச்சினாரு, எல்லாரையும் கட்டி பிடிச்சி கொஞ்ச நேரம் எல்லாமே பண்ணார். ஆனால் வினோத் எதிர்பார்த்த மாதிரி வினோத் கிட்ட போய் பிரவீன் உட்காரல. வந்தார், எல்லார்ட்டையும் பேசுறார். பிக் பாஸ் வந்து my boy அப்படின்னு சொன்னார். நல்லா இருந்தது அதெல்லாம். ஏன்னா பிரவீன்லாம் real talent. Bigg Boss sorry Bobby Simha twenty fifth ஃபிலிமில் தெலுங்குல நடிக்கிறாராம். Okay, happy for him, all the best. உள்ளே வராரு. உள்ளே வந்த உடனே அவர் முதல்ல எல்லாரும் நிற்க வச்சு அவர் நின்றுட்டு இருக்கும்போது வியானா கிராஸ் ஆகி போகுது. அதை பார்த்து என்ன சொல்கிறது, இதை வந்து எத்தனை பேர் வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு தெரில. அவர் வியானாவை திட்டினாரு, விக்ரம திட்டலை. அது அந்த இடத்த தெளிவாக பார்த்துருந்தீங்கன்னா தான் தெரியும். ஏன்னா இல்லாட்டா நிறைய பேருக்கு அவரை விக்ரம திட்டுற மாதிரி கன்வேயாக இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது. பட் அப்படி இல்லை, அவர் வியானாவை தான் திட்டினார். உள்ளே வந்த உடனே வந்து கையை கொடுத்தா எப்படி? ஏன்னா வியானா நேரம் ஹாய் விக்ரம் அப்படின்னு கை கொடுத்துச்சு வந்த உடனே ஃபார்முலா. அதை தான் சொன்னார், நீ அன்பை கொடு, கொஞ்ச நேரம் கழிச்சு கூட கையை கொடு, முதல்ல அன்பு கொடுக்கணும்ல. ரெண்டு நிமிஷம் உள்ளே வர்ற எனக்கே பயமாக இருக்குது. பட் இவ்வளோ நாள் உள்ளே சர்வே பண்ணுற நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, உங்ககிட்ட வந்து அவள் அப்படி பேச எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படின்னு ரொம்ப நியாயமான ஒரு விஷயம் சொன்னார். எனக்கும் அதுதான். சரி, இவ்வளோ வன்மத்தை அந்த ஸ்டேஜில் இருக்கவங்க மேலே கொட்டக்கூடாது. ஏன்னா அவங்க அவ்வளோ ஹோல்டில் உட்காந்துருப்பாங்க. இவங்க எல்லாம் வெளியில் போய் ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வந்துட்டாங்க. அவங்க எதையுமே பார்க்கல, எதுவுமே தெரியாது. வியானாலாம் ஒழுக்கமா, நான் பேசிட்டேன் அதை சொல்லிட்டேங்குது. இவன் பேசின ஒரு ஒரு வார்த்தை விக்ரம் கிட்ட சொன்னாளா, எவ்வளோ மோசமாக பேசினான். அந்த பக்கெட் ஷோ நடக்கிற பின்னாடி உட்காந்து விக்ரம் பற்றி அவ்வளோ மோசமாக சொன்னான். விக்ரம் கிட்ட போய் நான் அவங்கள பற்றி பேசிட்டேன்னு மட்டும்தான் சொன்னான், என்ன பேசினான்னு சொல்லலை, சொல்லலை தானே. அப்படி இருக்கும்போது நான் ரொம்ப நியாயம் எல்லாரும் தப்பு அப்படின்னு பேசக்கூடாதுல்ல. சுபிக்ஷா நாமினேட் பண்ணிட்டாலும் சுபிக்ஷா மேலே கோவமா. அந்த கேமில் வேறு என்ன பண்ணணும்? சாண்ட்ராவையும் காலையில் சொல்லிச்சு சண்டையில் என்னை நாமினேட் பண்ணிட்டாலும் வருத்தப்படுறாங்களா கிழிச்சா அப்படிங்குது. ஏன் உன்னை நாமினேட் பண்ணக்கூடாது? நாமினேட் பண்ணதுக்கெல்லாம் நீ கோவப்பட்டேன்னா உன்னை என்னதான் பண்ணுறது கேமில் வச்சுக்கிட்டு? உன்னை சீராட்டி பாராட்டி கப்பத்துக்கு கையில் கொடுத்து வச்சுக்கமான்னு அனுப்பி விடுவாங்களா? அது அழகாக பிரவீன் சொன்னார், நல்லா இருந்தது அந்த இடத்துல. வந்த உடனே என்னது அது அசிங்கமாக, எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, அவளை பார்த்தாலே இரிட்டேட் ஆகுது அப்படின்ட்டாரு. அது போக பிரவீனுக்கு தர்பூசணி மேலே பயங்கர காண்டு போல் இருக்கு. வெளியில் ஏதோ சம்பவமாக இருக்குது, அது எனக்கும் தெரியலை சீரியஸ்லி. பட் பயங்கரமாக தர்பூசணி வாடா உன்னை உடச்சிட்றேன் பிச்சிட்றேன்னு அவர் கத்திட்டு கிடந்தார். பட் அதை சிரிச்சுக்கிட்டே தான் சொல்லிட்டு இருந்தார்.
தர்பூசணியை சிரிச்சுக்கிட்டே எதிர்க்க ட்ரை பண்ணார். பட் அவர் அங்கே லிட்ரலி அவர் த தர்பூசணி எதுக்கும் பயப்படுற மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக அவர் பிரவீன் கிட்ட வாயை கொடுக்க அவர் ரெடியாக இல்லை, ஓடி ஓடி தான் போயிட்டு இருந்தார். மறுபடியும் வெளியில் வந்து உட்காடுறாங்க. வெளியில் வந்து உட்காரும்போது வினோத் மட்டும் இல்லை, விக்ரம், அரோரா, சாண்ட்ரா, சபரி உட்காந்துருக்காங்க. அங்கே வந்து உட்கார்றாரு பிரவீன். வினோத்துக்கு என்னன்னா பிரவீன் தன்னை தேடி வந்து உட்காருன்னு எதிர்பார்க்குறாரு. அவர் வந்து உட்கார மாட்டேங்கிறார் வினோத் இருக்கிற இடத்துல. அங்கே போய் சோஃபாவில் உட்காந்து கால் ஆடிட்டு பக்கத்தில் பிரவீன் காந்தி உட்காந்துருக்காரு. அங்கேருந்து இங்கே பார்த்துட்டே இருக்கார் பிரவீன் பேசுறத. விக்ரம் கிட்ட பிரவீன் சொல்லிட்டு இருந்தாரு, ஜென்ரலாக சொல்லிட்டு இருந்தார். விக்ரம் அண்ட் கீழே உட்காந்து நாலு பேர் அஞ்சு பேர்கிட்டயுமே சொல்லிட்டு இருந்தார், நீங்கள் எல்லாருமே வந்து உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு குழந்தைய கொன்னுட்டீங்க, வேறு வழி இல்லை, உங்கள் மனசாட்சிக்கும் உங்களால் உண்மையாக இருக்க முடியல, அப்படி தான் விளையாட முடியுது, வேறு என்ன பண்ணுறது இந்த வீட்டில். ரொம்ப ஜென்ரல் ஸ்டேட்மெண்ட். அவங்க அவங்கள குத்தி காமிக்கிற மாதிரியோ அந்த மாதிரிலாம் எதுவுமே அவர் பேசலை. அவர் ஜென்ரலாக ஒரு ஸ்டேட்மெண்ட், அங்கே யாருக்குமே அது தப்பாக தெரில, பார்த்துட்டு இருந்த நம்மளுக்கும் தப்பாக தெரில, ஜென்ரல் ஸ்டேட்மெண்ட்டை தான் கொடுத்துட்டு இருந்தார். எல்லோரும் ஹியூமனிட்டி கிண்டிட்டு தான் கில் பண்ணிட்டு தான் இருக்க வேண்டியதாக இருக்குது, என்ன பண்ணுறது, வேறு ஆப்ஷன் இல்லை அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது அங்கேருந்து வினோத் திடீர்னு கத்துறாரு, டேய் அப்படிலாம் நீ பேசாத, நீ முப்பத்தி மூணு நாள் என்ன கிழிச்ச, இது என்ன வார்த்தை, அதை சொல்லாத, டிஸ்கரேஜ் பண்ணாத. இன்னைக்கு இவ்வளோ கத்துற வினோத்து நேற்று அந்த பொய்யை நான் போய் விக்ரமை போட்டு அடி அடி அடிச்சப்ப என்ஜாய் பண்ணார். அதை பார்த்தீங்களா? யார் யார் பா நோட் பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு சீரியஸாகவே தெரியல. நேற்று அதே தான் சாண்ட்ராவும் சொன்னாங்க, அவர் உடஞ்சி போய் உட்காந்துருக்காரு, கொஞ்ச நேரம் விட்டுருவியானான்னு சொன்னப்ப இவர் வினோத் சொன்னார், இல்லை பேசிட்டோம் பேசிட்டோம், அவளுக்கு உரிமை இருக்கு, அவள் பேசிட்டோம் அப்படின்னாரு. ஏன்னா வினோத்துக்கு தெரியும் அது விக்ரம் அடிக்க போகுதுன்னு. இப்போ பிரவீனோட ஸ்டேட்மெண்ட்டு வினோத்துக்கும் சேர்த்து தான் தெரியறதுனால உட்கார்ந்த இடத்துல இருந்தே அட்டாக் பண்ணுறாரு. நீ முப்பத்தி மூணு நாள் என்ன பண்ண, இங்கேருந்து எங்களை பேசுகிற, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது அப்படின்னாரு. அதுக்கப்புறம் பிரவீன் காந்தியும் எழுந்து வந்து நீங்கள் அப்படி சொல்கிறது சொல்லக்கூடாது, தப்பு இல்லை, டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க. உடனே இவங்களே சொல்லிட்டாங்க, உட்காந்து வரையும் அவன் டிஸ்கரேஜ் தான் பண்ணலை, அவன் என்கரேஜ் தான் பண்ணிகிட்டு இருந்தான், அவன் சொன்ன விதம் உங்களுக்கு அப்படி தெரிஞ்சிருக்கலாம், பட் அவன் பாசிட்டிவாக தான் சொல்லிட்டு இருந்தான் அப்படின்னு உடனே பிரவீன் காந்தி புரிஞ்சுக்கிட்டு போயிட்டாரு. வினோத்துக்கு மூஞ்சில சொரத்தையே இல்லை, ஐயையோ அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு வினோத்துக்கு. ஆனால் எதுவுமே சொல்லலை அவர். இது இப்படியே முடியுது. அதுக்கப்புறம் இவங்க அரோரா சொல்கிறாங்க, அது என்ன அப்படி சொல்கிற, எல்லாருக்குமே ஷாக்கு. அதே முப்பத்தி மூணு நாள் இருந்துட்டு போனெல்லாம் வார்த்தை விடுறாரு, அதாவது தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷாக் வந்து எல்லாருக்குமே வருது. ஏன்னா அது சொல்லி காமிக்க கூடாது இல்லையா, ஃப்ரெண்டுன்னு வேற சொல்லிக்கிறீங்க. உங்ககிட்ட நேற்று வந்து வியானா பேசலை விக்ரம்ட்ட, அவர் என்ன பண்ணார், ஷாக் ஆகி போய் உட்காந்துருந்தார். உடனே வியானா குறை சொல்லி தப்பாக பேசுனாரா, நீ இப்போ போனவெல்லாம் என்னை பற்றி பேசாதான்னு. இங்கே தாங்க டிஃபர் ஆகிறார் வினோத். ஏங்க யாருக்குமே சரி யாருக்கும் புரியலன்னா நான் சொல்ல மாட்டேன், ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு கண்டிப்பாக புரியும். பிஆர் டீமு அப்புறம் அந்த கண்மூடித்தனமாக சப்போர்ட் பண்ணுற ஃபேன்ஸ் தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்ப்பீங்க. இங்கே தான் சபரி, வினோத், அரோராலாம் வினோத் கிட்டேருந்து டிஃபர் ஆகிறாங்க, கொஞ்சம் ஹையர் பொசிஷனில் என் மைண்டில் இருக்காங்க. ஏன்னா நேற்று விக்ரம் அதை பண்ணலை, சாண்ட்ரா கூட அதை பண்ணலை.
ஈவன் சபரிக்கிட்ட சபரிகிட்ட போய் மிக்சர்னு சொல்லிச்சு போயிடான். சபரியும் அதை பண்ணலை. என்னன்னா வினோத்துக்கு தான் டக்குன்னு அடிச்சிடுறாரு திரும்ப. என்ன ஏன் யோசிக்காம ஒரு ஹெவி வேர்டு ஒன்று விட்டுறாரு. இது ஒன்று நடக்குது. இதுக்கப்புறம் மறுபடியும் டாஸ்க் ஆரம்பிக்குது. இதில் வந்து சம் கான்சென்ட்ரிக் சர்க்கிள்ஸ் மூணு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. இப்போ டாஸ்க் படிக்கும்போது வினோத் தான் சபரிகிட்ட கேட்குறாரு, கான்சென்ட்ரிக் சர்க்கிள்னா என்ன சபரி அப்படின்னு கேட்டதுக்கு சபரி வந்து தான் காலில் வந்து இப்படி இருக்கும்னு அப்படின்னு ரவுண்டு போட்டு காமிக்கும் போது, ஏன் அதை கேட்கலடா அப்படிங்கிறாரு. நீ தானே கேட்ட அப்படின்னு சபரி கேட்டது தப்பா. அது எப்படி வந்து நீ தானே கேட்ப, நீ அந்த டோனில் என்கிட்ட கேட்கலாம், நீ கோவப்படுறன்னு ஒரு சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க சபரிட்ட. அப்புறம் அதை பிடிச்சி அமைக்கி உட்கார வச்சுட்டு டாஸ்க்கை கவனிச்சாங்க. டாஸ்க்கு படித்து முடிச்சு டாஸ்க் லெட்டர் படித்து முடிச்சாங்க. இது மாதிரி பாலை உருட்டணும், பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் இருக்கும், எதில் போய் நிற்கிதோ அந்த காசு அப்படின்ற மாதிரி. இதில் என்னென்னா இப்போ டாஸ்க் படித்து முடிச்ச உடனே இவர் இவங்க தான் அரோரா தான் சபரிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு அவருக்கு அப்படின்னு உடனே, இல்லடி அவர் என்கிட்ட கான்சன்ட்ரேட் சர்க்கிள் என்னன்னு கேட்டார் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது வந்துட்டார் இவர். வினோத் வந்து, ஏய் சபரி நீ இல்லாதெல்லாம் சொல்லாத அப்படின்னு. நான் என்ன இல்லாத சொன்னேன், நீ சொன்னது தானே சொன்னேன் அப்படின்றார் இவர். இல்லை இல்லை நீ கோவப்பட்ட, நீ கோவப்பட்டது தான் நான் கோவப்பட்டேன் அப்படிங்கிறாரு. நான் எங்கடா கோவப்பட்டேன் அப்படின்னு கேட்டால், நீ கோவப்பட்ட அப்படின்ட்டு விறுவிறுன்னு போய் தண்ணி பாட்டில் எடுத்துட்டு வரும்போது, நீ இப்படியே தான் தொண்ணூற்றி ஒரு நாள் வந்திருக்க, இப்படி ஷாக் கொடுத்து ஷாக் கொடுத்தா வந்திருக்க அப்படின்னு சொல்லி அரோரா டென்ஷன் ஆகிட்டாங்க. ஏதோ பேச்சு போயிட்டு இருக்கு, நீங்கள் என்ன தொண்ணூத்தொரு நாள் அப்படி தான் வந்திருக்கேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு. ஏய் நீ குறுக்க வராத, நீ பேசாத, எங்களுக்குள்ள சண்டை நாங்கள் பார்த்துக்குறோம். அவனும் கோவப்பட்டா நானும் கோவப்பட்டேன், முடிஞ்சிருச்சு. அவர் அப்படியே க்ளோஸ் பண்ணுறாரு, சபரியை பேசவே விடலை. சபரி சொல்கிறாரு, நான் கோவமே படலை மச்சான், நான் எங்கடா கோவப்பட்டேன்னா, அதெல்லாம் நீ பொய் சொல்லாத, நீ கோவப்பட்டு நான் கோவப்பட்டேன் அவ்வளோதான், நீ கோவப்பட்டு நான் கோவப்பட்டேன் ஒரு நாலு தடவை சொன்னார். இடையில அரோரா கேள்வி கேட்டால் உங்ககிட்ட நான் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு டேரெக்டாக மூஞ்சிக்கு நேரா சொல்கிறாரு. சாண்ட்ரா ஷாக்கு பக்கத்தில் நிற்கிது, என்ன இப்படி பேசுறீங்க அப்படிங்குது சாண்ட்ரா. அதுக்கிட்ட இல்லை இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அவரும் கூப்பிட்டேன் நானும் கூப்பிட்டேன் அவ்வளோதான் அப்படின்னு போயிட்டு ஓடிட்டாரு சொல்லிட்டு. அங்கே நிற்கவே இல்லை. சீரியஸாக சபரி அரோரா சாண்ட்ரா மூணு பேரும் ஷாக்கில் இருந்தாங்க, என்னாச்சு இந்த ஆளுக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் அரோரா உள்ளுக்குள்ளே வந்து ஒரு சூப்பர் எக்ஸ்ப்ளனேஷன் ஒன்று கொடுத்தாங்க. அதுதான் உண்மை. அவங்க என்ன எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாங்க, இந்த இடத்துல வாட்டர் மெலன் போய் தேவையில்லாம நோண்டினா வினோத்தையும் தொண்ணூற்றி மூணு நாள் நீங்கள் சொல்லக்கூடாது, தொண்ணூற்றி மூணு நாள் சொல்லிட்டே இருந்தான். பிரவீன் பிடிச்சி அடிச்சார், எனக்கு என்ன பிரச்சனை தெரியாது வந்து பேசாத அப்படின்னு அடிச்சு அமுச்சு விட்டார். ரூமுக்கு வந்ததும் பிரவீன் விக்ரம் அரோரா சாண்ட்ரா இருக்காங்க. அப்போ அரோரா சொல்கிறாங்க, வினோத்துக்கு என்ன பிரச்சனைனா பிரவீன் கிட்ட பெருசாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, வருவான் பிரவீன் நம்மக்கிட்ட உட்காருவான் நம்மள்ட்ட நிறைய பேசுவான்னு எதிர்பார்த்துட்டு இருந்தார். பிரவீன் போய் பக்கத்தில் உட்காராத காண்டு, அந்த காண்டை எப்படி காமிக்கிறதுன்னு தெரியாமல் எல்லாருக்கிட்டையும் கத்திட்டு இருக்காரு அவர் அப்படின்னு அரோரா சொன்னாங்க. எனக்கும் அதே தான் தோணுச்சு. அவர் வெளியில் வர்றவங்கள்ட்ட இன்ஃபர்மேஷன் வாங்க ட்ரை பண்ணுவார், அது கிடைக்கலன்னா அவர் டென்ஷன் ஆயிடுறாரு. அவர் வின்னர்னு சொன்னால் அவருக்கு நல்லா இருக்குது, இதுதான் உண்மை. வெளியிலேருந்து வர்றவங்க நீங்கள் சூப்பர் வினோத், நீங்கள் தான் வின்னர், சூப்பராக விளையாடுறீங்க அப்படிங்கிறது அவருக்கு தேவைப்படுது. அதை வியானா சொல்லிருச்சு. இவர் திவாகர் நாய் மாதிரி பின்னாடி சுற்றுறாரு. பிரவீன் காந்தியும் சொல்லிட்டாரு. அவரோட நண்பன் பிரவீன் வந்து சொல்லலை.
அது அவருக்கு ப்ரிக் ஆகுது. நேற்று விக்ரமுக்கு இப்படி தானே இருந்திருக்கும், உட்காந்து புரண்டி பேசிட்டே இருந்தீங்களே பொய்யனாவோட. எனக்கு இன்னும் என்ன தோணுச்சுன்னா கர்மா. நீங்கள் அடுத்த நாள் அடிச்சிருச்சு கர்மா. நீங்கள் முந்தின நாள் வந்து வியானா கூட உட்காந்து உட்காந்து பேசினார் விக்ரம் பற்றி தப்பா. அவர் விக்ரம் வினோத்துக்கு எந்த தப்பு பண்ணலை, உட்காந்து உட்காந்து அவன் அப்படிதான் அவன் அப்படிதான் பொத்து ஊதிக்கிட்டு இருந்தார், அனுபவிங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது எனக்கு. உங்கள் ஃப்ரெண்டு கையில் அப்படி இருக்குது இல்லை, அவன் பிரவீனுங்கும் போது அவருக்கு அவ்வளோ ஆத்திரம் அவ்வளோ கோவம் வருது. அப்படித்தானே எல்லாருக்கும் இருக்கும். நேற்று குத்தி காமிச்சிட்டே இருந்தார் சப்பா. இப்படி இப்படி சொன்ன உடனே அப்புறம் இதுக்கப்புறம் ஒரு விஷயம் வந்து கட் பண்ணிட்டாங்க ஒன் ஹவரில். ரொம்ப முக்கியமான விஷயம். பிரவீன் கிட்ட விக்ரம் பேசினார். விக்ரம் அப்பையும் சொன்னார், நான் மணி பாக்ஸ் எடுத்துகிட்டு போயிடுறேன்டா, என்னால் முடியல போதும் அப்படிங்கும்போது பிரவீன் அழகாக ஒரு விஷயம் சொன்னார். இங்கே பார், உன்னை நம்பி ஓட்டு போடுறாங்க, நீ இருப்பேன்னு உன்னை பார்க்கறதுக்காக தான் ஓட்டு போடுறாங்க அப்படின்னா, இல்லைனா எப்படி இந்த வாரம் முடிய போதில்லை அப்படின்னு கேட்டார் விக்ரம். அப்படி கிடையாது, நீ இந்த வாரம் மட்டும் இருப்பனா ஓட்டு போட்டாங்க, முதல்ல இருந்து ஓட்டு போட்டவங்க உன்னை எங்கே பார்க்கணும்னு நினச்சி ஓட்டு போட்டிருப்பாங்க, நீ பாட்டு கிளம்பி போனால் என்ன அர்த்தம் யோசி அப்படின்னாரு. அந்த கேள்விக்கு அப்புறம் தான் விக்ரம் வந்து மணி பாக்ஸ் தூக்கக்கூடாதுன்ற தூக்கணுன்ற மைண்ட் செட் எடுத்து வெளியில் போனார். ஆனால் இது ஒன் ஹவரில் வரல. இப்போ எல்லாரும் என்ன பேசுவாங்க பார்க்குற எல்லாரும், அத்தனை பெரிய ரிவ்யூவர்ஸும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பார்த்துருக்க மாட்டாங்க. என்ன பேசுவாங்க, மணி பாக்ஸ் வச்சுட்டு எடுத்துகிட்டு போகிறேன்னாரு, போவே இல்லை. அப்போ நேற்று சொன்னதெல்லாம் நடிப்பா அப்படின்னு ஆரம்பிச்சிருவாங்க. எனக்கு என்ன தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. இது யாருமே தெரிஞ்சிருக்கவும் மாட்டாங்க, கவனிக்கவும் மாட்டாங்க, யாரும் எடுத்து போடவும் மாட்டாங்க. ஏன்னா வினோத்துக்கு இருக்கிற அளவு திவ்யாவுக்கு இருக்கிற அளவு பிஆர் டீம் வந்து விக்ரமுக்கு கிடையாது. ஆனால் விக்ரம் மனசு நம்ம நம்மளோட சேனல் நீங்கள் பார்க்குறீங்க, என்னோட ரிவ்யூ நீங்கள் கேட்குறீங்க, உங்களுக்கு நான் சொல்கிறது நியாயம்னு தோணுது அப்படின்னா ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா இது தெரியணும். சும்மா ஒரு மனுஷன் மேலே பழி போடக்கூடாது. எனக்கு விக்ரம் மேலே நிறைய கம்ப்ளைண்ட் இருக்குது. அவர் ஜெயிக்கணும்னா நான் சொல்லவே இல்லை, எனக்கு அவர் ஜெயிக்கவே வேணாம், வெளியில தான் போகணும். ஆனால் பொய்யான ஒரு பழியோடு போகக்கூடாது. கோபம் வர்றதே பொய்யான பழிகள் போடும்போது தான். உண்மையான பழிகளை சொல்லுங்க, நான் எப்பயுமே அக்செப்ட் பண்ணிக்குவேன். ஆனால் இப்போ மணி பாக்ஸ் இது ஒரு பேச்சு வரும், அதுக்காக தான் நான் சொல்கிறேன். மணி பாக்ஸ் அவர் எடுக்க வேண்டாம்னு முடிவு பண்ணது பிரவீன் சொன்ன அந்த ஒரு வார்த்தையால் தான். உன்னை நம்பி ஓட்டு போடுறாங்க, உன்னை நம்பி ஒருத்தராவது பார்த்துக்கிட்டு இருப்பான், ஏதோ ஒன்று பண்ணுவாங்க இருப்பான்னு, அவனுக்கு நேர்மையாக நீ இருக்கணுமா இல்லையான்னு யோசிச்சுக்கோன்னு அவர் சொன்னதுனால மட்டும்தான் சரி நான் மணி பாக்ஸ் எடுக்கலடா, அந்த ஒருத்தருக்காக நான் விளையாடுறேன்னு சொல்லி அவர் நாலஞ்சு தடவை சொன்னார். ஒரே ஒரு தடவை கூட டெலிகாஸ்ட் ஆகலை. எப்படி ஒரு தடவை கூட டெலிகாஸ்ட் ஆகலை. இதுக்கு மேலே என்ன வேணுமோ அந்த சேனல் விக்ரம் மேலே எப்படியும் போக போகிறாரு, இந்த வாரமும் அடுத்த வாரமும் போக தான் போகிறாரு. அதை போட்டு தொலைஞ்சிருக்க வேண்டியதானே. இப்போ அது ஒரு பேச்சு அடிபடும், வெளியில் போட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. ஏதோ ஒரு கான்ட்ரவர்சி சேனல் மேலே இருக்கணும், யாரோ ஒரு பேர் வச்சிருக்கணும், பலிகடாவாக யூஸ் பண்ணிக்கிறாங்க தான் எனக்கு தோணுது சேனல் விக்ரமோட பேரையுமே. கேம் விளையாண்டாங்க, விக்ரமாலி சபரியாலையும் போட முடியல அந்த பால் கேமில். மற்ற எல்லாருமே போட்டு பத்தாயிரம் இருபதாயிரம் எடுத்தாங்க. அப்படி இப்படின்னு த்ரீ லேக்ஸ்க்கு மேலே சேர்ந்துருச்சு. ஸோ எல்லோரும் வந்ததுக்கப்புறமா வெளியில் பணப்பெட்டி வச்சு த்ரீ லேக்ஸ் பக்கம் சேர்ந்துருச்சு, இனிமேல் யாராலும் எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் கண்டிப்பாக விக்ரம் எடுக்கலான்னு ஒரு பேச்சு உள்ளே போயிருக்கும். அதுவும் நல்ல வேளை நம்மளுக்கு டெலிகாஸ்ட் ஆகலை, அதெல்லாம் நானும் பார்க்கல. அதுக்கப்புறமா நைட் அடுத்த பிரச்சனை ஆரம்பிக்குது. தர்பூசணி என்ன பண்ணியிருக்குது, பிக் பாஸில் படுக்கிறேன்னு சொல்லிட்டு பெட்டியை கொண்டு போய் சூப்பர் டீலக்ஸில் வச்சிருச்சு போல் இருக்கு. இன்னொருத்தவங்க பொருளை எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட கேட்கணுமா இல்லையா? இதுக்கு முன்னாடி ஒன்று நடந்தது. இந்த பணப்பெட்டி வந்ததுக்கப்புறமா அது ஒரு தேவையே இல்லாத ஒரு ஆணி ஏதோ பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க திவ்யாவும் வாட்டர்மெலனும் வியானாவும். அந்த அப்போ ஏதோ திவ்யா பண்ணியிருப்பாங்க போல் இருக்கு. அது வினோத் எப்படி சொல்லுவாருன்னு கேட்டோடனே சுயம்னு சொல்லிட்டு அவர் ஏதோ சொல்லிட்டு போனார். அதுக்கு ஓவராக சிரிச்சார் திவாகர். உண்மையிலேயே ஓவராக தான் சிரிச்சார், அவர் நேச்சுரலாக சிரிக்கலை. அதை வினோத் கண்டுபிடிச்சு அவர் கடுப்பாயிருச்சு. ஏன்டா சிரிப்பு வந்தா சரி, நான் கஷ்டப்பட்டு சிரிக்கிறேன் அப்படின்னு, இல்லை நிஜமாக தான் சிரிக்கிறேன்னு சொல்லி விளையாட போனார் திவாகர். கிச்சு கிச்சு பண்ணி விளையாடுறேன். சி அதை அலோவ் பண்ணுறதுக்கு அவருக்கு இஷ்டம் இல்லைனா விட்டுடணும், வினோத்துக்கு இஷ்டம் இல்லைனா. இவர் மேலே மேலே போய் இழுந்தோடனே வினோத்தை பற்றி தெரியும், ஒரு லிமிட்டுக்கு மேலே காலை வச்சு ஒரு கிக்கு விட்டுட்டாரு. அதை அவர் சமாளிச்சார், பட் கிக் தான் பண்ணார். ஆனால் தப்பும் இல்லை, ஏன்னா அவருக்கு இஷ்டம் இல்லாத போய் தொடர்றதும் தப்பு தானே. அதனால் இந்த போல இதில் நம்ம இவருக்கு திவாகர் அதில் சப்போர்ட் பண்ண முடியாது. ஆனால் இன்னொரு ஒரு விஷயம் எங்கே சப்போர்ட் பண்ணுவேன்னா, திவாகர் பெட்டியை வச்சிருந்தார் சூப்பர் டீலக்ஸில். வினோத் அவர் பாட்டுக்கு போகிறாரு, பெட்டி எடுத்துகிட்டு போய் விறுவிறுன்னு கொண்டு போய் பிக் பாஸில் வச்சிட்டார். அது தப்பு இல்லையா? அவங்களுக்கு ஒருத்தரை பிடிக்குது பிடிக்கல, அவரோட பொருளை அவரை கேட்காம தொடக்கூடாது அப்படிங்கிறது அடிப்படை நாகரிகம் இல்லையா? இவர் பாட்டுக்கு போய் அவர் பெட்டி எடுத்துகிட்டு போய் அப்படி வைக்கக்கூடாது இல்லை, தப்பு இல்லை அது. இங்கே வைக்காத யாரும் எடுத்து வெயில நான் வைக்கிறேன்னு சொல்லிட்டாவது செய்யணும். அவர் சொல்லவே இல்லை, எடுத்து போய் விறுவிறுன்னு வச்சிட்டார். அப்புறம் திவாகர் தப்பு தப்பு என்னோடது எடுக்கக்கூடாது, நான் அங்கே தான் படுப்பேன் அப்படின்னு உடனே திவ்யாவும் கேட்குறாங்க. அவர் அங்கே தானே படுத்திருந்தார் இருக்கட்டும் அப்படின்னு அவர் இப்படி தான் பண்ணுறாரு. அப்போ கூட நான் கிச்சு கிச்சு அப்படியே அப்படியே நைஸாக ஏற்றுனார் திவா தர்பூசணி. நான் வந்து விளையாட போனப்போ எட்டி விட்டாருப்பா, தப்பு இல்லைப்பான்னு எப்பவும் போல ஆரம்பிச்சார் பாருங்க. வினோத் பிடிச்சிட்டார். இந்த முதுகு பின்னாடி பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத, தைரியம் இருந்தால் மூஞ்சிக்கு நேரம் பேசு அப்படின்னு. உண்மையிலே தைரியம் இல்லைங்க தர்பூசணி, தைரியம் இல்லை. வினோத் அடிச்சுட்டு வந்துட்டா வெளில தர்பூசணி ஜூஸ் போட்டுருவாங்க. அந்த தைரியம் இல்லாமல் தர்பூசணி என்ன பண்ணுது, பின்னாடி போய் நைஸாக ஏற்றுது. அது வந்ததுலேருந்தே வினோத்தை நைஸாக ஸ்க்ரூ பண்ண தான் பார்த்துட்டு இருந்துச்சு. அதாவது மூஞ்சிக்கு நேரம் சிரிச்சு பேசுகிற மாதிரி பேசிட்டு அது அப்படியே ட்ரை பண்ணுறாராமா, குறை பின்னாடி குறை சொல்கிற மாதிரி. அதெல்லாம் வினோத் கிட்ட செல்லுபடியாகாது. வினோத் அது தெளிவாக தான் இருக்கார் தர்பூசணி விஷயத்தில். அவர் பிடிச்சி காய்ச்சி விட்டார், பின்னாடி பேசுகிற வேலையில வச்சுக்காத, நீ கிச்சு மூட்டின அதனால நான் உதச்சேன், நீ பக்கத்தில் வராத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டார். வியானா தேவையில்லாம திவாகருக்கு சரி இப்போ இதில் ஒரு திவாகர் ஒரு தடவை சொன்னார் நடுவில், நான் வியானா குட்டி நான் நீ பாருலாம் இண்டிவிஜுவலாக விளையாண்டவங்க அப்படின்னாரு. கிழிச்சிங்க அப்படின்னு இருந்துச்சு. இப்போ பாரு ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணி ஃபார்ம் பண்ணி தான் உட்காந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு அந்த அன்பு கேங் எவ்வளவோ பரவாயில்ல. எனக்கு இப்பயும் அதான் தோணுது, கனி இருந்திருக்கணும், சுபிக்ஷா இருந்திருக்கணும். அங்கே சாண்ட்ராக்கும் திவ்யாக்கும் கண்டிப்பாக ஒர்த்தே கிடையாது. அவங்க வைல்ட் கார்டில் வந்து கண்டிப்பாக வந்து கண்டஸ்டன்ஸை விட சுபிக்ஷா கனியை விட சூப்பர் பெர்ஃபார்மன்ஸ்லாம் கொடுக்கவே இல்லை. ஸோ அவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக ஒர்த் இல்லை. பட் ஒன்றும் பண்ண முடியாது, பிஆர் ஒர்க், பிஆர் தான் ஜெயிக்கும், விளையாடுறவங்க ஜெயிக்க மாட்டாங்க. ரிவ்யூ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. நம்ம நாளைக்கு சந்திக்கலாம். Bye bye.